ஈசோ மிசிகாவுக்கு புகழ். இறையேசுவில் அன்பானவர்களே, இன்று உலகம் சுயநலத்தினுடைய அதிமோகத்தால் அல்லது தன்னைத்தான் அதிகமாக நேசிப்பதனுடைய பலனாக உடனிருப்பவர்களையும் அல்லது சகோதரர்களையும் நண்பர்களையும் எல்லாம் ஏமாற்றவும் படுகுழியில் தள்ளவும் அல்லது அவர்களை அழிக்கவுமாக முயன்று கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இன்றைய நற்செய்தி நமக்கு எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. அல்லது தனது சகோதரனுக்கு, தனது நண்பனுக்கு தான் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை இன்று எடுத்துரைக்கிறது. யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகளில் திருமுழுக்கு யோவானையும் இயேசுவையும் பற்றி சொல்லப்படுகிறது. திருமுழுக்கு யோவான் தன்னை பற்றி இவ்வாறாக சொல்லுகிறார். மூன்றாம் அதிகாரம் முப்பதாம் இறை வார்த்தையில், அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். இயேசுவை தனது நண்பராக உறவினராக கொண்டிருக்கின்ற திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், எனது உறவினராகின்ற இயேசுவின், எனது நண்பராக இருக்கின்ற இயேசுவின் செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும். ஒருவேளை நாம் இந்த சூழலில் இருந்திருவோமானால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்திருப்போம்? இங்கு நற்செய்தியில் நாம் இன்று வாசிக்கிறோம். மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு முதல் வசனங்களில் வாசிக்கிற போது திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் திருமுழுக்கு யோவானிடம் வந்து சொல்லுகிறார்கள், அன்று உம்மோடு இருந்தவர் நீர் யாரை பற்றி சான்று கூறினீரோ இன்று அவரும் திருமுழுக்கு கொடுக்கிறார், பலரும் அவரிடம் செல்கிறார்கள் என்று சொல்லுகிற போது அங்கே திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களுக்குள் இருக்கிற பொறாமை உணர்வு நம்மால் புரிந்து கொள்ள முடியும், அல்லது சுயநலம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் திருமுழுக்கு யோவான் அந்த இடத்திலே சொல்லுகிறார், அவரது செல்வாக்கு பெருகட்டும், எனது செல்வாக்கு குறையட்டும். நாம் இந்த திருமுழுக்கு யோவானுடைய இடத்திலே இருந்து நமது நண்பர்கள் வந்து இன்ன நம்மோடு இருந்தவர்களை பற்றி கூறுகிற போது நாம் எப்படி அதை ஏற்று எப்படி அதற்கு பதிலளிப்போம் என்று சிந்தித்தால் நிச்சயமாக நாமும் அவர்களைப் போல வெகுண்டெழுந்தவர்களாக கோபத்தோடு அவன் இப்படி செய்தானா என்று கேட்டுக்கொண்டு ஒருவேளை உறவை முறித்து கொள்கின்ற அல்லது அவரை காயப்படுத்த முயற்சிக்கின்ற அல்லது அவரது நற்பெயருக்கு கேடு விளைவிக்க முயற்சிக்கின்ற ஒரு குணநலமாக நம்முடைய குணநலன்கள் மாறியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு திருமுழுக்கு யோவான் நமக்கு மாதிரியாக இருக்கிறார். ஒரு உண்மையான ம கடவுளுடைய பிள்ளை, உண்மையான கிறிஸ்தவன் செய்ய வேண்டிய முக்கியமான ஒன்று, தனது நண்பனும் தனது உறவினரும் தனது உற்றாரும் அவர்கள் வளர வேண்டும். அதாவது பிறரை தன்னை விட உயர்ந்தவர்களாக பெரியவர்களாக மதிக்க வேண்டும், அவர்கள் வளர்வதில் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ரெண்டு முக்கியமான சிந்தனைகள். என் அருகில் இருப்பவர், என் உறவினர், என் உற்றார், எனது தோழர், என்னை விட அவர் பெரியவர், மதிப்பு மிக்கவர், நான் அவர்களை விட தாழ்ந்தவன்.
இரண்டாவதாக, அவர்கள் வளர வேண்டும். அவருடைய வளர்ச்சியை கண்டு நான் ஆனந்தம் கொள்கின்றவனாக, ஆனந்தம் கொள்கின்றவளாக நான் மாற வேண்டும். இந்த சிந்தனையை இன்று திருமுழுக்கு யோவான் நமக்கு சொல்லித் தருகிறார். அன்பானவர்களே, மீண்டும் அது மட்டுமல்ல, இருபத்தி ஏழாம் இறை வார்த்தையில், மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் இறை வார்த்தையில் திருமுழுக்கு யோவான் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை உண்டு. அதாவது, உன்னதத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் யாரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவர் இந்த அதிகாரத்தோடு வந்திருக்கிறார் என்றால், ஒருவர் முதலமைச்சராக மாறியிருக்கிறார் என்றால், ஒருவர் பிரதமராக மாறியிருக்கிறார் என்றால், அல்லது ஒருவர் உங்களது சமூகத்தினுடைய வழிகாட்டியாக தலைவராக உயர்ந்திருக்கிறார் என்றால், அது கடவுள் அவருக்கு அனுமதித்து கொடுத்தது. கடவுள் அனுமதித்து கொடுத்தது. உங்களது அருகில் இருப்பவர் செல்வம் படைத்தவராக வளர வேண்டும் என்பதை கடவுள் அவருக்கு அனுமதித்து கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நல்ல முறையில் அவர்கள் வளர்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக கடவுளால் ஆசி பெற்றதாக இருக்கும். ஆனால் தவறானது செய்து தவறான வழியில் இவற்றையெல்லாம் சம்பாதித்து தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அது கடவுளுடைய அனுமதியோடு நடக்கிறது. ஆனால் கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நடப்பதல்ல. அது மிக விரைவில் அழிந்து விடக்கூடும். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்திற்கு பின்னர் சீடர்கள் இயேசு கிறிஸ்துவை போதித்துக் கொண்டு நடக்கிற போது தலைமை சங்கத்தார் கூடி வந்து இவர்களை எப்படியாவது ஒழித்து விட வேண்டுமே என்று திட்டமிடுகிற போது இந்த கூட்டத்திலே இருந்த ஒருவர் இவ்வாறாக சொல்லுவார், இது கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நடக்கிறது என்றால் நீங்கள் அவர்களுக்கு எதிராக செயல்படும் போது அது கடவுளுக்கு எதிராக நீங்கள் செயல்படுகிறீர்கள். இனி கடவுளுக்கு அனுமதி இல்லாமல், கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடக்கிறது என்றால் அது மிக விரைவில். அன்பானவர்களே, நமது வாழ்க்கையிலும் நமது அருகில் இருக்கிறவர்களுடைய வளர்ச்சி அது கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நடக்கட்டும், கடவுள் அனுமதித்ததால் நடக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். இனி கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்கிறது என்றால் அது அழிந்து விடும், அது கடவுள் பார்த்து கொள்வார். நமது வாழ்க்கையினுடைய லட்சியமும் நமது வாழ்க்கையில் நாம் கொள்ள வேண்டிய கொள்கையுமாக இன்றைய நாள் நற்செய்தி நம்மோடு சொல்லித் தருவது, அவர்கள் வளரட்டும், பிறர் வளர வேண்டும். அவர்கள் வளருகிற போது அவர்களுடைய காலை இழுத்து விடுகிறவர்களாக அல்ல, மாறாக அவருடைய காலுக்கு தாங்கு கொடுக்கிறவர்களாக நாம் நிற்க வேண்டும். நமது நண்பர், நமது உறவினர் அவர்கள் வளருகிற போது நாம் பெருமைப்படுகிறவர்களாக மாற வேண்டும். இதுதான் இன்றைய நாள் நமது சிந்தனையாக நாம் கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கை கிறிஸ்து நமக்கு தந்த வாழ்க்கை. கிறிஸ்து நம்மிடம் இருந்து எதிர்பார்ப்பது நாமும் பிறருக்கு தாங்காகின்றவர்களாக, நாம் தணலாகின்றவர்களாக, நாம் ஏறுபடிகளாக இருக்கின்றவர்களாக மாற வேண்டும். அப்படி உயர்கிற போது நாமும் உயர்வோம். திருமுழுக்கு யோவான் அவரது புகழ் பெருக வேண்டும், அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானை பற்றி இவ்வாறு மொழிந்தார், பெண்ணிடமிருந்து பிறந்தவர்களில் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் யாரும் இல்லை என்று. திருமுழுக்கு யோவான் தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவுக்கு பெரிய முன்னிடம் கொடுத்தவராக வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்து அவரை உயர்த்தினார். இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் நம்மை தாழ்த்துகிற போது இயேசு கிறிஸ்து உயர்த்துகிறவர்களாக நாம் மாறுவோம். விருந்தினர் உவமையிலும் இயேசு கிறிஸ்து இதையே தானே சொன்னார். நீங்கள் விருந்துக்கு செல்கிற போது பின்னில் இருங்கள், உங்களை அழைத்தவர் வந்து உங்களை முன்பந்திக்கு அழைத்து செல்லும் போது நீங்கள் பெருமை பெறுவீர்கள் என்று. நாம் அவர்களை உயர்த்துகிற போது அவர்கள் நம்மை உயர்த்துவார்கள். அவர்கள் உயர்த்துகிறார்களோ இல்லையோ, கடவுள் நம்மை உயர்த்துவார். கடவுள் உயர்த்துகிறார் என்றால் அது நிரந்தரமாக உயர்த்தப்பட்ட நிலையிலேயே இருக்கும். ஆனால் நாம உயர்த்துகிறோம் என்றால் நமது வலிமை தீர்கிற போது நாம் சோர்ந்து தளர்ந்து கீழே விழுந்து விடுவோம். ஆகையால் எப்போது நிரந்தரமான வலிமையுடைய ஆண்டவர் நம்மை உயர்த்தும்படியாக நம்மை முழுவதுமாக அவருக்கு ஒப்பு கொடுத்து கொண்டு நம்மை நாம் உயர்த்தாமல் அவரது புகழ் பெருகட்டும், எனது புகழ் குறையட்டும் என்று நினைத்தவாறு கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இவ்வுலகத்தில் வாழ்கின்ற சகோதர சகோதரியுடைய வாழ்க்கை மேன்மை பெறும்படியாக நம்மை அவர்களுக்கு முட்டுக்கட்டைகளாக, நம்மை அவர்களுக்கு படிக்கல்களாக மாற்றுகின்றவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.